எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to my channel the Grand Capital Furniture வந்தாச்சுங்க. அதாவது லாஸ்ட் டைம் நம்ம ஒன் ஹவருக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட எல்லாருமே நல்ல சப்போர்ட் பண்ணீங்க. லைவ்ல எக்கச்சக்கமான பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேபிட்டல் கிராண்ட் நான் எப்படி வரணும்?
ஆனால் இது வந்து Coimbatore Kuniyamuthur தான், Kuniyamuthur Palakkad road.
ஓகேண்ணா,
நீங்கள் சொன்ன அந்த கட்டுக்குள்ளே தான் இருக்குது நம்ம கடை.
ஓகே.
ஒரு தொலாவி வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே வரதுக்கப்புறம் அவங்க கண்டிப்பாக ஏன் தொலாவி வந்தோங்கிறதுக்கு,
வந்தவங்கிறத நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ இதுக்கு அப்படியே வந்திருக்கலாமே.
இவ்வளோ தூரம் வந்தோங்கிறதே அவங்க மறந்துடுவாங்க.
கேபிட்டல் கிராண்டில் உங்களுக்கு ஒரிஜினல் தேக்கு கிடைக்கும். தேக்குக்கு மட்டும்தான் லைஃப் டைம் வாரண்டி கிடைக்கும். அது அண்ணா கொடுத்துட்ருக்காரு.
கண்டிப்பாண்ணா. நான் போன தடவை வந்துட்டு லைஃப் டைம் வாரண்ட்டி நம்ம பொதுவாக சொல்கிறது தான், பில்லில் எழுதி கொடுப்போம்.
ஓகேண்ணா, இந்த ஆ
இப்போ சில விஷயங்கள்லாம் வச்சுருக்கோம்.
ஓகே.
இங்கே இருக்குது அந்த பெரிய விஷயமே. எல்லாரும் teakwood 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 Kerala teakwood அப்படிலாம் கேட்டிருக்கீங்கல்ல, எல்லாரும் வாயில சொல்லி தானே கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட் டைமாக இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி நம்ம the capital grand எங்கிருந்து அந்த தேக்கு மரங்கள் எடுக்கிறாங்க, எங்கிருந்து கேரளா டீக்கு எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றது ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரியாக உங்களுக்காக அவங்க நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டியோட ஒரு குட் ஃபர்னிச்சர்ஸ் வேணால் நீங்கள் போக வேண்டிய இடம் the capital grand. தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் உள்ளே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஓ இப்படி தான் கிடைக்குதான்ற அளவுக்கு ப்ரூஃப் உள்ள இருக்குது, பார்த்துட்டு வாங்க.
இப்போ நம்ம ஆக்சுவல் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நிலம்பூர் ஃபாரஸ்ட்குள்ளே வந்திருக்கோம். இதை வந்துட்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரூல் பண்ணுறது, கவர்மெண்ட் கிட்ட வந்து மட்டும்தான் நம்ம இந்த மரத்தை வாங்க முடியும். கோல்டை விட ஜாஸ்தியான வேல்யூ இதுக்கு. இப்போ பார்த்தாலே தெரியும், ஒரு ஒரு மரமும் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ இயர்ஸான மரம் தான். இங்கெல்லாம் பார்த்தாலே தெரியுதா இந்த திக்னஸ், மரத்தோட ஏஜ். இது நிலம்பூரோட மண். இந்த மண்ணில் தான் அந்த நிலம்பூரோட ஃபேமஸ் ஆயில் கண்டென்ட். நான் சொல்லுவேன் அடிக்கடி வீடியோவில் சொல்லுவேன்ல உங்களுக்கு, Nilambur route, Nilambur teak, Nilambur teak தான் ஃபேமஸ். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஆஃப்டர் பர்மா நிலம்பூர் ரூட்டு தான் உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸானது. இது இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் பிரிட்டிஷ்காரங்க வந்துட்டு இது உருவாக்குனது இந்த ஃபாரஸ்ட்டை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரால் உங்களுக்கு வந்து இந்த ஃபாரஸ்ட் அமைஞ்சிருக்கு. இந்த மரத்தோட சைஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இதோட இதோட திக்னஸ் இதோட திக்னஸ் இதோட சுத்தளவு பார்க்கும்போதே உங்களுக்கு நியர்லி ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ் அபோவான மரம் தான் கண்டிப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கட் பண்ணி வச்சுருப்பாங்க.
இந்த நம்பர்ஸ் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து நம்ம சூஸ் பண்ணி இவங்ககிட்ட இருந்து இந்த நம் இந்த மரத்தை தெரிஞ்சவங்களாம் நம்ம வந்து ப்ரோக்கர்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்கள வச்சு இந்த மரத்தை எது நல்ல மரம் பார்த்து இதில் கிரேட் நிறைய கிரேட் இருக்குது. நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு நிலம்பூரில் வந்துட்டு one of the grade top கிரேட்லாம் இருக்குது. டாப் கிரேட்லாம் வந்துட்டு நம்ம சொ நம்மளோட நம்ம ஜல்லிக்கட்டு, யானை கொம்பு, டாட்டாய்ஸ்லாம் பண்ணோம்னா ஒன் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வந்துடும். கலர் ஜாஸ்தியாக வெள்ளை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஒயிட்னஸோட தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். யாருமே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடுல இந்தியாவிலே வந்து யாருமே கண்டிப்பாக காமிச்சது கிடையாது. உங்கள் நிலம்பூர் ஃபாரஸ்ட்குள்ளே வந்துட்டு மரம் எங்கேருந்து எடுக்கிறோம் வாயில் சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து எல்லாரும் எல்லோரும் என்ன நம்மக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க அப்படின்னா, ப்ரைஸ் மட்டும் உங்களுக்கு டிஃபர் ஆகுது, எப்படி ஃபார்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படி சிக்ஸ்டி கொடுக்குறீங்க, அவங்க முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, எப்படி நம்ம அதில் எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம் பார்த்தா இதுதான் கண்டென்ட், இதுதான் மேட்ரு. இது இது ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னு நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கும் வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு பெங்களூரில் ஷாப்பெல்லாம். நம்ம ரெகுலராக எடுக்கிறதுனால எனக்கு வந்து ஃபோன் வரும், நல்ல மரம் வந்திருக்கு, இந்த ரேட்டில் மரம் வந்திருக்கு அப்படின்னா எடுக்க சொல்லி தான் வந்துடும். அது டைரெக்டாக இதெல்லாம் வந்தது என்னென்னா, இப்போ லோடு ஏற்றுனதை நான் காமிச்சேன். நம்ம டைரெக்டாக நம்ம வந்த காரணம் என்னென்னா மக்களுக்கு காமிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து யாருமே கண்டிப்பாக காமிக்க மாட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் காமிக்க மாட்டாங்க. இதோட இது எல்லாமே நம்ம வந்து நிலம்பூட்டிக்கில் மட்டும்தான் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். கஸ்டமருக்கு இன்னும் நல்லா கொடுக்கலாங்கிறது ஒரே கான்செப்ட் மட்டும்தான். ஏன்னா நம்மளை யாருமே கம்பேர் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பிஸ்னஸ் தான், ஒரு விஷயம் பண்ணுறோன்னா உன்ன மாதிரி அவங்க பண்ணுறாங்க, உன்ன மாதிரி இவங்க இருக்காங்க, நம்மளை மாதிரி அவங்க இருக்காங்க. யாருமே என்னோடய டிசைன்லேயே நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம டிசைன் யார்கிட்ட இருக்கக்கூடாதுங்கிற வேண்டியதாக மாதம் ஒரு டிசைன் நம்ம ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் அந்த மரமும் அதே மாதிரி தான். நம்ம கிரேட் கஸ்டமராக நான் கஸ்டமருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பைசா பிரச்சனையே இல்லை, எனக்கு டாப் கிரேடில் பண்ணித்தாங்கன்னாலும் நான் ரெடி, நீங்கள் ரெடியாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். கண்டிப்பாக நீங்கள் கேட்டாலும் நான் வந்து கண்டிப்பாக பண்ணி தருவேன் நான் கிரேடில்.
മാണിക്ക ചിറകുള്ള മാറത്ത് കുറിയുള്ള വായാടി പക്ഷിക്കൂട്ടം വന്നു പോയി. കാടൊന്നു കാണാനായി കൂടൊന്നു കൂട്ടാനായി ആകാശത്തൊരു കൂട്ടം. കണ്ടു മലനിര, ഓഹോ കണ്ടു താഴ്വര.
இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன காமிக்கிறோன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், வுட்டில் கலர், நம்மளோட வுட்டில் கலர் ஒயிட்னஸ் அது வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கும்னு நான் காமிக்கிறதுக்கு தான் இது. நம்ம இது கட் பண்ண வுட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு கலர் நம்ம எடுத்து இந்த கலரை எடுத்து தான் இந்த கலர், இந்த கலர் மரத்தோட இதெல்லாம் ஒயிட்னஸ் ஃபுல் கலராக இருக்கும் நம்மளோட. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்து தீ தீர்மானிக்கிற ப்ரைஸ் வந்துட்டு இந்த கலர் தான். இன்னும் ஏறாக ஏறாக இது ஃபுல்லாயிரும். இது ஃபுல்லானால் இதோட ரேட்டே வந்துட்டு வேறு. அந்த ஃபாரஸ்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான் உங்களுக்கு இது கட் பண்ணி காமிக்கிறதுக்கு அங்கே கட் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது, நம்ம அங்கே கட் பண்ணவும் கூடாது. இதை வந்துட்டு நம்ம இங்கே கொண்டு வந்து இதை நம்ம ஃபேக்ட்ரியில் இங்கே நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். கட் பண்ணும்போது இந்த காதல், இந்த கிரெயின்ஸு, இந்த கலரு, இதோட ஒயிட்னஸ், இதோட வேஸ்டேஜ் எல்லாத்தையும் கழிச்சு விட்டு இது நல்லா பார்த்து எடுத்து தான் நம்ம பண்ண முடியுது கண்டிப்பாக.
இப்போ நம்ம பார்த்தது வந்து இந்த மாதிரி மாடல்ஸ்க்கு ஒன்று ஒன்று கடைச்சல் கடையிறது ஒரு நைன்ட்டி எயிட்டி பர்சன்ட் மிஷினில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட்லேயும் கொஞ்சம் நம்ம ஒர்க் பண்ணால் மட்டும் தான் இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வரும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்துட்டு அந்த பிரஜாபதி, அப்புறம் வந்துட்டு இந்த வேறு வேறு மாடல்ஸ்க்கான வர மா டிசைன்ஸ் தான். வுட்டில் வுட்டில் எந்த அளவுக்கு ஒர்க்மேன்ஷிப்பு, வுட்டில் எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இந்த வேலைப்பாடு பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறது தான் இது. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுங்களால மட்டும்தான் இது கண்டிப்பாக பண்ண முடியுது. அவங்க அவங்களோட தேவைகள் அவங்கவுங்களோட கூலி நம்ம கொடுத்தா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது நம்ம காமி. இது வந்து நம்மளோட டெம்ப்ளேட். நம்ம லியோக்கு எல்லா மாடல்ஸ்க்கும் ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற மாதிரி தான், துணி தைக்கிற மாதிரி தான் இது. இப்போ நம்ம சோஃபாஸுக்கு நான் சொல்லுவோம் அடிக்கடி உங்களுக்கு எல்லா பெண்டு, நம்ம பெண்டு ரொம்ப பெண்டுக்கு ரொம்ப சீட்டிங்க்கு உங்களுக்கு இந்த மார்க் பார்த்தா தெரியும். இந்த வுட்டில் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி இப்போ ஒயிட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும் நம்ம ஒயிட்டு. இது வந்து ஒரு ரோஸ் வுட். இது இதில் ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் இருக்கிற இடத்துல பொடி பொடி பொடியாக இந்த மாதிரி பொடி பொடியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த சோஃபாக்கு வந்து இந்த எஸ் பை இந்த மாதிரி எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு கட் பண்ணும், கட் பண்ணி கட் பண்ணி இதெல்லாம் வேஸ்டேஜ். நான் சொல்லுவேன்ல அடிக்கடி உங்களுக்கு எல்லா வீடியோவும் சொல்லுவேன், இந்த வேஸ்டேஜ் எல்லாமே ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம. அதனால தான் இந்த ப்ரைஸு இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் நம்ம பண்ணுறது இந்த மாதிரியான இந்த அளவுக்கு நம்ம வந்து நான் சொல்லுவேன் அடிக்கடி நம்ம கோல்டு சரி செய்கிற மாதிரி கைகூலி மாதிரி தான் நம்ம விட்டு அப்படின்னு சொல்லுவேன். அதோட மெயின் திங் இதுதான். இதோட பெண்டு, இதோட இது இந்த ஒரு பார்ட்லேயே கிட்டத்தட்ட ஒரு நாலு பெண்டு எடுத்தால் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வுட்டு வந்து வேஸ்டேஜே கண்டிப்பாக போகும்.
Just நம்மளோட சோஃபாவோட ஒரு காலோட இதுதான் இது, ஒரு லெக் ஒரு பீஸு. இது நம்ம எந்த அளவுக்கு கடைசல் பண்ணியிருக்கிறோம், இதோட கிரெயின்ஸ் பார்த்தா தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு காலில் இவ்வளோ கிரெயின்ஸ் இருக்கு. நம்ம ஒரு காலோட மரத்தில் இவ்வளோ கிரெயின்ஸ், சாலிட், ஃபுல் சாலிட், ஃபுல்லாக சாலிடாக தான் இருக்கும். இந்த உள்ள பொல்லையாக போடுறது இதெல்லாம் கிடையாது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு இந்த வேலைப்பாடு, இதோட ஒர்க்மேன்ஷிப்பு. நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே கண்டிப்பாக யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க. This is how we producing the product.
ஆக்சுவலி இது வந்து டெர்மினேட் மருந்து அடிக்கிறது, டெர்மினேட் மருந்து டெர்மினேட்டர்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடிப்போம். கட் பண்ணி ப்ராடக்ட் ஆனதுக்கப்புறமும் நம்ம இதை ஃபுல்லாக மருந்து அடித்து ட்ரீட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு ஒரு கேப்பில் ஃபுல்லாகவே இப்படி அடிப்பார். இது ஆக்சுவலாக வந்து சீலர் அடிப்போம் நம்ம பாலிஷ்க்கு முன்னாடி. அந்த டெர்மினேட்டுக்கு அப்புறம் ப்ராசஸ் இது. இது வந்து உங்களுக்கு வந்து ஆஃப்டர் சீலர் ஹேண்ட்லேயே ஃபுல்லாக சீலர் இந்த மாதிரி ஒரு ஒரு செட்டுக்கு ஒரு ஒரு தனித்தனியாக சீலர் அடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம பாலிஷிங் இதை கொண்டு போவோம். அதனால நம்ம பாலிஷ் அந்த அளவுக்கு நிற்கிது. நான் சொல்லுவேன், ஒரு டைம் தான் நம்ம பாலிஷ் பண்ணுவோம், திருப்பி தேங்காய் எண்ணெய் மட்டும் வச்சு நீங்கள் தொடச்சா போதும்னு சொல்கிறோம்ல, அதுதான். இதனால தான் உங்களுக்கு இந்த ப்ராசஸ், இந்த சீலர், இதெல்லாமே எவ்வளோ ப்ராசஸ் ஒரு சோஃபாவில் இருக்குங்கிறது காமிக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறது வேண்டி தான் இது கண்டிப்பாக நான் காமிச்சிருக்கேன். நம்ம எல்லா ப்ராசஸும் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. நம்ம வந்துட்டு ரா மெட்டீரியல் மரத்தை எங்கேருந்து நம்ம எடுத்தோம், எங்கேருந்து அந்த ப்ராசஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ ப்ராடக்டை எப்படி வந்து உட்காந்துருக்குங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது பார்த்தா புரிஞ்சிருக்கும். இதுதான் கேபிட்டல் கிராண்ட் ஃபர்னிச்சரோட ப்ராசஸ். எவ்வளோ வருஷமும் நம்ம வாயில சொல்லிட்டு இருந்தோம். நம்ம வந்துட்டு ப்ராசஸில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம இது வரைக்கும் பேசியிருக்கோம். அதை வந்து ஒரு விஷுவலாக காமிக்கணும், ரொம்ப நாளாக கஸ்டமருக்கு காமிக்கணும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அதோட ப்ராசஸ் தான் இது. இந்த மரத்துல இருந்து இந்த ப்ராடக்ட் தான் இங்கே வந்து உட்காந்துருக்கு. இதுக்கு அடுத்தது உங்க நேராக ஷோரூமுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு வரதா தான் இது இருக்கும். அவ்வளோ இதோட ப்ராசஸ் எல்லாமே. இதுதான் நம்ம வந்து கேபிட்டல் கிராண்டோட நிலம்பூர் டீக்கோட ப்ராசஸ். நான் சொல்லுவேன் அடிக்கடி, இந்த ஒயிட்னஸ், இந்த கலரு, அப்புறம் இந்த இந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம வாயில சொல்லும் போதே அதையும் நம்பி இவ்வளோ இவ்வளோ வருஷமா எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. இதை இதுக்கு இதை வந்துட்டு இது காமிக்கிற கடமை எனக்கு இருக்குது. ஏன்னா இப்போ வந்துட்டு எல்லாருமே டீக்கு டீக்கு டீக்குன்னு அப்படிங்கிறது எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம் தான், அதில் எந்த தப்பு தப்பும் கிடையாது. நான் இந்த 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 ஸ்டேஜுக்கு நான் வந்து நிற்கிறேன். இதை நான் காமிச்சே ஆகணும். நம்மளோட ப்ராசஸ் நம்ம வந்துட்டு ஏன் நமக்கும் அடுத்தவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், நம்ம ப்ராடக்ட்டுக்கும் அடுத்த ப்ராடக்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், நமக்கும் எனக்கும் என்ன ரேஞ்சில் டிஃப்ரென்ஸ், ப்ரைஸில் டிஃப்ரென்ஸ், குவாலிட்டியில் டிஃப்ரென்ஸ், பாலிஷில் டிஃப்ரென்ஸ், சர்வீஸில் டிஃப்ரென்ஸ் எல்லாத்தையுமே நான் காமிக்கணும் அப்படின்னா இந்த ப்ராசஸ் ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு ஃபர்னிச்சரோட ரூட் சொல்லுவோம், ரூட்டில் கண்டிப்பாக யாரும் காமிக்க மாட்டாங்க. ஒரு ஃபர்னிச்சரோட ரூட்லேருந்து இவ்வளோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, இவ்வளோ ப்ராசஸ் தாண்டி தான் அந்த ஃபர்னிச்சர் வீட்டுக்கு வருது. அதனால தான் இதுக்கான வேல்யூ எல்லாமே கண்டிப்பாக அதோட ஜாஸ்தி. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்ஸும் கண்டிப்பாக கிளியர் ஆகிருக்கும். எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு மேலே சொல்கிற ஒன்றும் இல்லை. இதனால தான் தைரியமாக நான் லைஃப் டைம் வாரண்டி கார்டோட சர்டிஃபிகேட்டோட கொடுக்குறேன். அதுவும் நம்ம கேபிட்டல் கிராண்ட் ஃபர்னிச்சர் மட்டும் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நூறு வருஷம் ஐம்பது வருஷம் life time warranty. Life time வாரண்டியில் யாரும் வாயில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க மேலே ப்ராடக்ட் மேலே அவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணும்போது நான் தைரியமாக சொல்லுவேன். இதுக்கு மேலே கண்டிப்பாக ஹியூமன் எரர்னு ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக அது யாருனாலையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. சின்ன சின்ன குறைகள், சின்ன சின்ன இது எல்லாமே கண்டிப்பாக வரும், இருக்கும். அதுக்கு அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி தான் நாங்கள், அதுக்கு தான் நம்ம லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம். அந்த ஹியூமன் எரர் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ல நூறு பர்சன்ட் ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கையிலே பிடிக்க முடியாது. அதனால அந்த மாதிரியான கண்டிப்பாக யாருனாலையும் பண்ணவும் முடியாது. இதுதான் இதுதான் நம்மளோட ப்ராசஸ், இதுதான் நம்மளோட இது. எனக்கு ரொம்ப ஹாப்பி இது எல்லாமே உங்களுக்கு காமிச்சது. ஏன்னா எனக்கு மனசில் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்த விஷயம் அது எல்லாமே. நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அதை நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் தவிர நான் வந்துட்டு அது ஒரு விஷயம் விஷுவலாக காமிக்கும்போது அதோட அதோட லெவல் ஆஃப் ரீச், அதோட லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கண்டிப்பாக வேறு. அதனால் வந்துட்டு ரொம்ப thank you. இதை வந்துட்டு இன்னும் பெஸ்ட்டை தேடி இன்னும் பெஸ்ட்டை நோக்கி நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கோம். இன்னும் நாங்கள் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக பண்ண முடியும். பெங்களூர்லேயும் சரி, கோயம்புத்தூர்லேயும் சரி, சேம் சேம் ப்ராசஸ், சேம் இது எல்லாமே சேம் தான். அந்த வந்து தெரியல உங்களுக்கு எல்லா எல்லா பக்கமும் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம். ஃபுல் பேன் இண்டியா ஃபுல்லாகவே நாங்கள் டெலிவரியில் இருக்கிறோம். நாங்கள் இன் அடுத்தது வந்து இன்டர்நேஷ்னல் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் எல்லாமே வேணும். கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபையாக தான் போவீங்க. ரொம்ப thank you.